ஸ்ரீலங்கா யாழ்ப்பாணம் பகுதியில் பல முக்கிய கோயில் உள்ளது. அதில் சுமார் நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரகேஸ்வரன் ஆதி சிவன் கோயில் முக்கியமான ஸ்தலம். வட்டுக்கோட்டை துணவி கிராமத்தில் வயலும் வயல் சார்ந்த மருத நிலத்தின் நாயகனாக திகழ்பவர் பிரகேஸ்வரன். காலத்தால் சிதிலமடைந்த கோயிலை பக்தர்கள் மீள் புனர் நிர்மாணம் செய்தனர். அதைத் தொடர்ந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி கர்மாரம்பம் துவங்கியது. முதல் நாள் விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தி மற்றும் மூர்த்திகள் ஸ்தாபனம் நடைபெற்றது. வியாழக்கிழமை யாகசாலை பூஜைகள் விமரிசையாக துவங்கியது. மேலும் தைலாபியாசம் வைபவம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்றி சிறப்பு வழிபாடு செய்தனர். யாக பூஜைகள் நிறைவடைந்த நிலையில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரம் முழங்க கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி விமரிசையாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சுவாமிக்கு மகா அபிஷேகம் செய்து ஷோடச தீபாராதனை காட்டப்பட்டது. திரளான சிவனடியார்கள் சிவசிவ கோஷம் முழங்க சுவாமி தரிசனம் செய்து மனம் உருகினர்.
கழிந்து போய் வாடி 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 வாழ்ந்து போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே.
ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய.